இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, A மற்றும் B இணைந்து ஒரு வேலையை 72 நாட்களிலும், B மற்றும் C இணைந்து 120 நாட்களிலும், A மற்றும் C இணைந்து 90 நாட்களிலும் செய்து முடிக்க முடியும். A மட்டும் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிக்க முடியும்? இந்த கேள்வியில ஏயும் பியும் இணைந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதை நான் A plus B அப்படின்னு எழுதிக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 72 நாட்கள்ல முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தலைகீழாக நம்ம எழுதிக்கணும். 72 தலைகீழாக எழுதுனா 1/72. இது எதை குறிக்குது அப்படின்னா, ஏயும் பியும் இணைந்து ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவை குறிக்குது. இப்போ இதே போல பியும் சியும் இணைந்து அப்படிங்கிறத நான் B plus C அப்படின்னு எழுதிக்கிறேன். இவங்க 120 நாளில் முடிக்கிறாங்க, அதை தலைகீழாக 1/120 அப்படின்னு போட்டுக்கிறேன். அடுத்தது சியும் ஏயும் இணைந்து 90 நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தலைகீழாக 1/90 அப்படின்னு எழுதிக்கிறேன். இப்போ இந்த பின்னங்கள் எல்லாத்தையும் நாம் பார்க்கணும். பின்னத்தில் பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணை சமமாக மாற்றணும். அப்படி சமமாக மாற்றுறதுக்கு பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணான 72, 120, 90க்கு LCM கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு மூணாம் வாய்ப்பாலில் அடிக்கிறேன். 24 வாட்டி, 40 வாட்டி, 30 வாட்டி. அடுத்தது ரெண்டாம் வாய்ப்பாலில் அடிக்கிறேன். 12, 20, 15. இப்போ திரும்ப நான் இதை ரெண்டாம் வாய்ப்பாலே அடிக்கிறேன். 6 வாட்டி, 10 வாட்டி, 15 வராது. ஸோ அப்படி இருக்கட்டும். இப்போ அடுத்தது நான் இதை ஐந்தாம் வாய்ப்பாலில் அடிக்கிறேன். 6 வராது, 2 வாட்டி, 3 வாட்டி. இப்போ நான் இதை மூணாம் வாய்ப்பாலில் அடிக்கிறேன். 2 வாட்டி, 2 வராது, 1 வாட்டி. இப்போ நான் இதை ரெண்டாம் வாய்ப்பாலில் அடிக்கிறேன். எல்லாமே ஒன்றா மாறிடும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பெருக்கணும். 3ஐயும் 2ஐயும் பெருக்கினா 6, 5ஐயும் 2ஐயும் பெருக்கினா 10, 3ஐயும் 2ஐயும் பெருக்கினா 6, 6ஐயும் 6ஐயும் பெருக்கினா 36, அதோட ஒரு 10 பெருக்கினா 360. ஸோ நான் கீழே இருக்கக்கூடிய எல்லா எண்ணையுமே 360 மாற்ற போகிறேன். 72 எதால் பெருக்குனா 360 வரும் அப்படின்னு பார்க்கணும். 5ஆல் பெருக்குனா வரும். அதனால் இங்கே மேலையும் கீழையும் 5ஆல் பெருக்க போகிறேன். ஓர் 5 5, 72 5 360. அடுத்தது 120 எதால் பெருக்குனா 360 மாறும், 3ஆல் பெருக்குனா மாறும். ஸோ ஓர் 3 3, இங்கே 360. 90 4ஆல் பெருக்குனா 360 வரும். ஸோ மேலையும் கீழையும் 4ஆல் பெருக்கிறேன். ஓர் நாள் 4, 90 4 360. இப்போ இது எல்லாத்தையும் நான் கூட்ட போகிறேன். இங்கேயும் பி, இங்கேயும் பி, ஸோ 2 பி. இங்கேயும் ஏ, இங்கேயும் ஏ, ஸோ 2 ஏ. இங்கேயும் சி, இங்கேயும் சி, ஸோ இங்கே 2 சி ஈக்குவல் டு இது எல்லாத்துலேயுமே 360 இருக்குது. அதனால் 360 அப்படியே வச்சுப்போம். மேலே இருக்கக்கூடிய 5, 3, 4 இது எல்லாத்தையும் கூட்டணும். கூட்டுனா நமக்கு கிடைக்கிறது 12. இங்கே உள்ள எல்லா ரெண்டையுமே பொதுவாக நாம் வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துட்டா நமக்கு ஏபிசி 3 பேரும் சேர்ந்துடுறாங்க. அதனால தான் இங்கே A plus B plus C அப்படின்னு கிடச்சிடுது. இது மாறி மாறி இருக்கிறனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதை நம்ம ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சின்னு சொல்லலாம். வெளியில் இருக்கிற இந்த ரெண்டு தான் இப்போ எனக்கு தேவையில்லை. இந்த ரெண்டை நான் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போனால் வகுத்தல்ல மாறிடும். ஏற்கனவே இங்கே வகுத்தல்ல 360 இருக்கிறதுனால அதோட பெருக்கல் எழுதிக்கிறேன். இப்போ இந்த ரெண்டால் இந்த 12 அடிக்கிறேன், 6 வாட்டி வரும். ஸோ ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சிங்கிறது எனக்கு 6/360ன்னு கிடைக்கிது. நான் எதை கண்டுபிடிக்கணும்? ஏ மட்டும் அந்த வேலையை செய்கிறத கண்டுபிடிக்கணும். அப்போ எனக்கு யார் வேண்டாம்? பியும் சியும் வேண்டாம். அப்போ பிசிக்கு பதிலாக நான் என்னத்தை எடுத்துக்கலாம்? 3/360 எடுத்துக்கலாம். ஸோ இங்கே பிசிக்கு பதிலாக 3/360ன்னு போடுறேன். இந்த 3/360 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் மைனஸ் 3/360 மாறும். ஸோ ஏ ஈக்குவல் டு ரெண்டுமே 360ங்கிறனால 360 அப்படியே இருக்கட்டும். 6லேருந்து 3 கழிச்சிட்டா 3. இப்போ மேலையும் கீழையும் 3ஆல் அடிப்போம். ஓர் 3 3, இங்கே 120 3 360. அப்போ 1/120ங்கிறது ஏ ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு. ஸோ மொத்த நாட்களை கண்டுபிடிக்கணும்னா இதை தலைகீழாக எழுதணும். ஸோ 120 நாட்கள் ஆகும் ஏ தனியாக அந்த வேலையை முடிக்கிறதுக்கு. இதுதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.